Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். வாசிப்போம். ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இங்க கர்த்தரோ யோசேப்போடே இருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பாருங்க, ஒரு இடத்துல கூட யோசேப்பை தனியாவே விடல, அவனோடு கூடவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவனோடு கூடவே இருக்கிறார். அவன் பதான் அராமில இருக்கும் போது அவனோடு கூட இருந்தார். அவன் கானான் தேசத்துல இருக்கும்போது அவனோடு கூட இருந்தார். சீகேமுக்கு போகும்போது அவனோடு கூட அவர் இருந்தார். தோத்தானிலும் அவனோடு கூட அவர் இருந்தார். தோத்தானிலே நடந்த காரியங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது கர்த்தர் அவனோடு கூட இல்லையோ என்று கூட தோன்றலாம். ஆனால் கர்த்தரோ அங்கும் அவனோடு கூடவே இருந்தார். அதனால்தான் இவனை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்று வெறியோடு இருந்தவர்களின் கைக்கு தப்புவித்து எகிப்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். எகிப்து தேசத்துக்கு போகிற வழியிலே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதனால்தான் அவன் நல்லபடியாக எகிப்துக்கு போய் சேருகிறான். எகிப்திலே போத்திபாரின் வீட்டிலே கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இப்போது சிறைச்சாலையிலும் கர்த்தர் யோசேப்போடே கூடவே இருக்கிறார். என்ன காரணம்? யோசேப்பு கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டான். கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தை அவன் விடவில்லை. அவன் இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்க்கல, கர்த்தர் அவனுக்காக ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார், அதை நோக்கி பார்க்கிறான். இப்போ அவனுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேறும் என்ற நிச்சயம் இல்லாதபடிக்கு எல்லாம் எதிர்மறையான சூழ்நிலையாகவே இருக்கிறது. ஆனாலும் தரிசனம் தந்தவர், வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று முழு நிச்சயமாய் நம்புகிறான் யோசேப்பு. கர்த்தரும் பாருங்க, உனக்கு கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றாமல் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவன் போகிற இடத்திலெல்லாம் அவனோடு கூடவே இருக்கிறார். இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தரிசனத்தை, உங்கள் மீது வைத்திருக்கிற அபிஷேகத்தை முதலில் நீங்கள் உணர வேண்டும். அது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று முழு நிச்சயமாய் நம்பி உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூடவே இருந்து எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து உங்களை அந்த தரிசனத்துக்கு நேராக நடத்தி கொண்டு போவார். முதலில் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்போதுதான் அவரால் கிரியை செய்ய முடியும். நீங்க அதை விசுவாசிக்காம உங்களுக்கு தோணுவதையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் அவரால் எப்படி கிரியை செய்ய முடியும்? இதனால நம்முடைய ஆசீர்வாதத்தை அடைய கொஞ்சம் தாமதமாகவும் வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று சொன்னா அவர் சும்மா அவனோடு கூட இல்ல, ஏதோ நான் உன்னை தெரிந்து கொண்டேன், அதனால உன் கூட இருக்கிறேன், நீ தினமும் என்னை நோக்கி ஜெபிக்கிற, அதனால உன் கூட இருக்கிற அப்படின்னு கர்த்தர் வேண்டா வெறுப்பா இருக்கிறாரா? இல்ல சும்மா வெறுமனே அவனோட கூட இருந்தாரா? இல்ல, அப்படி அவர் அவனோடு கூட இல்லை. கர்த்தர் அவனோடு கூட இருந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறார். எப்படி? அவன் செய்கிற வேலைகளை எல்லாம் ஆசீர்வதித்து பெருகச் செய்கிறார். அவன் போற இடத்திலெல்லாம் அவனுக்கு மற்றவர்களின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்கிறார். அவன் வேலை செய்கிற விதமும் அவன் நடந்து கொள்ளும் விதமும் வித்தியாசமாக இருக்கிறது. அவனுடைய வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று மற்றவர்கள் உணர்கிறார்கள், காணுகிறார்கள். இப்போ கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று யோசேப்பு மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டு திரிந்தானா? இல்லை. அப்போ எப்படி மற்றவர்கள் அதை உணர்கிறார்கள்? அவன் யார்கிட்டையும் எதுவும் சொல்லல. அங்கு வேலை செய்யும் மற்ற வேலைக்காரர்களை காட்டிலும் யோசேப்பின் வேலை வித்தியாசமாக இருக்கிறது. அவனுடைய செயல்களும் மற்றவர்களிடம் அவன் பழகும் விதமும் வித்தியாசமாக இருக்கிறது. அவனுடைய பேச்சு வித்தியாசமாக இருக்கிறது. அவன் பழக்க வழக்கங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. அவன் வேறு தேசத்திலே இருந்தாலும் அவர்களுடைய கலாச்சாரத்திலும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவன் தன்னுடைய கலாச்சாரத்தை தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளாமல், முக்கியமாக அதை மறந்து விடாமல் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்கிறான். தன்னுடைய வாலிப நாட்களிலே மற்ற வாலிபர்களைப் போல நண்பர்களை தேடாமல், பெண்கள் பின்னாடி அலையாமல், மற்ற மற்ற துன்மார்க்கமான தவறான காரியங்களில் ஈடுபடாமல் அவன் கர்த்தரையே தேடுகிறான். இதனால் யோசேப்பு என் கூட கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லி முழக்கவிட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக மற்றவர்களுக்கு நல்லாவே தெரியுது இவன் கூட கர்த்தர் இருக்கிறார் என்று. இப்படி நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார் என்று நாம சொல்லிக்கொண்டு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய வேலையும் நம்முடைய செயல்களும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை காட்ட வேண்டும். அது ரொம்ப ஈஸி தான், ஆனா ரொம்ப கஷ்டம் போல நமக்கு தோணும். ஒண்ணுமில்ல, தினந்தோறும் காலையில முதல் வேலையாக அந்த நாளை தொடங்கும் முன்பு பத்து நிமிடம் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அதே போல இரவு அந்த நாளை முடிக்கும் முன்பு பத்து நிமிடம் தேவனுக்கென்று நன்றி செலுத்துங்கள். என்னங்க ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்னு சொல்றாங்க, நீங்க என்னமோ பத்து நிமிஷம் ஜெபிச்சா போதும்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க ஏற்கனவே ஒரு மணி நேரம் ஜெபிப்பவர்களாக இருந்தால் ரொம்ப நல்லதுதான். எனக்கு ஜெபிக்க நேரமே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் இது. முதல் பத்து நிமிடம் ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கென்று கொடுத்து பாருங்கள். உங்களோடு கூட கர்த்தர் இருந்து உங்கள் வேலையை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்ல, உங்கள் ஜெபத்தின் நேரத்தையும் ஆட்டோமேட்டிக்காக அவரே உயர்த்துவார். இப்போ கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் மற்றவர்களிடத்தில் போய் சொல்லாதீர்கள். உங்கள் செயல்கள் மூலம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கர்த்தர் நல்லவர்.